இந்த வர்ற பெரிய புலிண்டவனே அடுத்து கர்நாடகா காவல்துறை நாங்க என்ன இழைச்சாலா இப்ப போய் பிடிக்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நேர போயிருக்கான், முண்டத்துறையில போயிருக்கேன். அவன் ஒரு எட்டு அடி நீளத்துக்கு ஒரு புளியை பிடிச்சு கொண்டு வந்துட்டான். இங்கே வர்றா, நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துல இன்னொரு புளியை பிடிச்சிட்டேன்ட்டான். ஏ நாங்க என்ன அவ்வளவு இழைச்சாலா வள்ளியூர் காவல்துறை உடனே கிளம்பிட்டாங்க. நேர போயிருக்காங்க, காக்காட்சி மலைக்கு போயாச்சு. மூணு நாளா ஆளை காணோம். என்னடா மூணு நாளா ஆளை காணலன்னு தேடிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளியூர்ல இருந்து நம்ம டீம்லாம் கிளம்பி போய் ராணுவத்தெல்லாம் கூப்பிட்டுட்டு நேரா அங்க போய் என்ன நடக்குன்னு பார்த்தா ஒரு பெரிய புதரு. அந்த புதர்ல ஐயோ அம்மான்னு சத்தம் கேட்டிருக்கு. என்னடா சத்தம் கேட்டிருக்கு, காவல்துறை புலி எதுவும் தாக்கிட்டான்னு சொல்லி அந்த செடியை விலக்கி பார்த்தா வள்ளியூர் காவல்துறை அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு கரடியை தலைகீழ கட்டி தொங்க விட்டு நீ தான் புலின்னு ஒத்துக்கன்னு அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதாவது இது ஏன் சொல்ல வர்றேன்னா, உண்மையான குற்றவாளியை பிடிச்சிட்டு வர்றது ஒரு டைப்பு, பிடிச்சவன குற்றவாளின்னு ஒத்துக்கன்னு சொல்றது ஒரு டைப்பு. அதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. என்ன கணேசன் என்ன ஏதாவது வந்து தீவிரவாதிக்கு விழா எடுத்தாரா? இப்படி நடு ரோட்ல விட்டுருக்கீங்க. நீங்க எல்லாம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்கிறதுக்கு யாரு காரணம்னு கூட கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? கணேசன் எடுத்தது விழா எடுத்தது தீவிரவாதிக்கு எடுத்தாரா? வள்ளியூருடைய வீர பெண்மணிகள்லாம் விழா எடுத்தது யாரேனும் பயங்கரவாதிக்கு எடுத்து விட்டீர்களா? விழா தேச தலைவருக்கு நமக்கெல்லாம் விடுதலை வாங்கி தந்தவருக்கு எடுக்கப்பட்ட விழா. இதுல ஒரு பெரிய ஓரவஞ்சனை பண்றான். இந்த அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்றால், அரசாங்கத்திற்கு ஆதரவாக கூட்டணியில் உள்ளவர்கள் அதே கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்ன போராட்டம் நடத்தினாலும் அது தவறு கிடையாது. அதே வேளையில் அதே போல என்ன விழா நடத்தினாலும் அதற்கு அனுமதி உண்டு. அதே வேளையில் அந்த கூட்டணியில் இல்லாதவர்கள் அரசாங்கத்தை அரசாங்கத்தினுடைய தரமற்ற செயல்பாடுகளை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஏதாவது விழா எடுத்தால் அனுமதி கொடுக்க மாட்டோம். அதுதானே அவங்க சட்டம். அதானே அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சார்னு கேட்டு அவன் ஒன்றரை மாசமா ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் கிளவியை பிடிக்கிறதுக்கு டீமை போட்டிருக்கான். யாரோ ஒரு கிளவி முதல்வர் படத்துல கல்ல போட்டாங்கன்னு ஸ்பெஷல் டீம் போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனை விட அந்த கிழவி வந்து அவங்களுக்கு பெரிய குற்றவாளியா போயிட்டா போல. அது அப்படி கிடையாது. இங்க என்னன்னா ஒருதலை பட்சமான நீதி வழங்கப்படுகிறது. நாங்கள் நேதாஜி சுபாஷ் சேனையினர் சென்று அனுமதி கேட்டால் அனுமதி கிடையாது. நேதாஜி சுபாஷ் சேனர் மேடை அமைக்க அனுமதி கேட்டால் கிடையாது. பாட்டு கச்சேரிக்கு கேட்டால் கிடையாது. மற்றவர்கள் கேட்டால் உண்டு. என்ன சார் நியாயம் உங்க நியாயம்? இது என்ன நியாயம்? நீங்க இப்ப அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லுவாரு, இந்த மாதிரி வந்து நாங்க வந்து யார் அந்த சார்னு போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கேட்டோம் கொடுக்கல. என் வீட்டை முற்றுகையிடுவதற்கு பெரியாருடைய தொண்டர்கள் எல்லாம் வருகிறார்கள் என்பதற்கு எப்படி அனுமதி கொடுத்தீர்கள் என்று கேட்டார். அது நியாயமான கேள்விதானே? இந்த கேள்விக்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். அதே போலதான் பிஜேபியில் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காத காவல்துறை இன்னொருத்தர் அந்த அவங்க அனுமதி கேட்கிறாங்க பிஜேபியில இருந்து. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் அன்னைக்கு வந்து ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் ஏதேனும் அனுமதி கிடையாது போராட்டங்களுக்குன்னு சொல்றாங்க, ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாளே வேற அதே கட்சி ஆளுங்கட்சிக்கு ஒரு அனுமதியை கொடுக்குறாங்க. அப்ப அவர் கேட்கிறார், அது என்னங்க ஊரடங்கு உத்தரவுன்றது வந்து எங்க கட்சிக்கு மட்டும்தானா அவங்களுக்கு இல்லையான்னு கேட்கிறார். நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், நேதாஜி சுபாஷனை நேதாஜியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதுதான் உங்களுக்கு குற்றச் செயலா? நேதாஜி சுபாஷனையும் இங்கு இருக்கிற பொதுமக்களும் இணைந்து இந்த சிறுவர்கள் கராத்தே நிகழ்ச்சி, இந்த சிறுவர்கள் சிலம்பம் நிகழ்ச்சி நடத்துவதைத்தான் நீங்கள் குற்றமாக பார்க்கிறீர்களா? நீங்களாம் எவனாவது எங்கேயாவது ரெக்கார்ட் டான்ஸ் போடுவேன், உடனே போய் அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருவீங்க. இந்த சுகுணா கணேசன் பாத்ரூம் போனார்னா அங்கே ஒரு பத்து போலீஸை போட்டு வச்சிருக்காங்க. அவர் என்ன பாமா கொண்டு போயிட்டு இருக்காரு? என்னங்க அர்த்தம் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. சுகுணா கணேசன் அவர் திருந்தக்கூடாது, உங்களுக்கு என்ன அதுல என்ன பிரச்சனை? அவர் திருந்தி வாழட்டும். சுகுணா கணேசன் வழக்கோட தான் வாழணும். சுகுணா கணேசன் திருந்தக்கூடாது. சுகுணா கணேசன் கூட இருக்கவங்களாம் திருந்தவே கூடாது. அவங்க ரவுடியாவே இருக்கணும். நம்ம சமூக மக்கள் மேல பொய் வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். தேவை மாதிரி எந்திரிக்கவே கூடாது. என்ன சார் உங்களுடைய சட்டம், எங்க உங்களுடைய நீதி என்று தெரியவில்லை. இதுதான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த கால் உடைப்பு சம்பவங்களை பாருங்க, லிஸ்ட் எடுத்து பார்த்தேன், நூறு பேருக்கு மேல நம்ம சமூக மக்களை காலை உடைச்சிருக்காங்க. அப்ப நான் கேட்கிறேன், விஜயகுமார்னு ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தாரு மேலச்செவல்ல, ரொம்ப அப்பாவி. அவரை போய் ஒரு நாலஞ்சு பேர் வெட்டி கொலை பண்றேன். அந்த வெட்டி கொலை பண்ணவனை நீங்க காலை உடைக்கல ஏன் அப்படின்னு வக்கீல் ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு. அப்படியா, சரி ரைட்டு. அப்புறம் நீங்க ஏன் வந்து இப்போ யாரையோ வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு சுத்தமல்லியில யாரையோ வெட்டிட்டாங்கன்னு ஒரு நாலு பையங்க தேவமார் பையங்க சார் வக்கீல் மூலமா சரண்டர் ஆனாங்களே, அவங்களே ஏன் காலை உடைச்சிங்க? இல்லை அது ஜாதிய கொலை. அப்படியா, சரி. அப்போ கோர்ட்டுக்கு முன்னாடி மாயாண்டின்னு ஒன்று ஒருத்தனை வெட்டினாங்களே, இல்லை மாயாண்டி ரவுடி. அப்ப கால் உடைக்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டே இருக்கான் நம்ம சமூக மக்களை. மற்ற சமூக மக்களை ஏன் உடைக்கவில்லை என்றால் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றேன். நம்ம சமூக மக்களை எல்லாத்தையும் உடைக்கிறேன். இன்னும் போற போக்குல புருஷன் டாட்டி சண்டைனா கூட காலை உடைக்க ஆரம்பிச்சிருவான். இவர்கள் பல்பீர் சிங்கை விட ஆபத்தானவர்கள். பல்பீர் சிங் வந்து பதிமூணு பேரோட விட்டுட்டாரு. அவர் வந்து அதோட சஸ்பெண்ட் ஆகி இப்போ டெல்லியில வடக்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. யோசிச்சு பார்த்தா இவங்க நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுடைய கால்களை உடைத்திருக்கிறார்கள், கைகளை உடைத்திருக்கிறார்கள், நம்ம சமூக இளைஞர்களை தொடர்ந்து ஊனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது மாபெரும் குற்ற செயல், மனித உரிமை மீறல். இதற்கு ஹைகோர்ட்டானது உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நான் வழக்கு போட்டிருக்கிறேன், ஒன்றும் சும்மாலாம் வந்து இங்கே ஒன்றும் பேசல. எல்லாத்தையும் எதுக்கு எதுக்கு ரெடியா இருக்கும். என்னுடைய சமூகத்திற்கு எதிராக எவர் நடந்தாலும் எந்த லெவலுக்கும் இறங்கி அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பதற்கு நேதாஜி சுபாஷனை தயாராக இருக்கிறது என்பதை என்னுடைய பெண்களுடைய மத்தியிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றும் அப்படிலாம் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டோம். நினைச்சிட்டு இருக்காங்க ரெண்டு மாசமா வரல, இந்த மகாராஜா வரல அப்படின்னா பிடிச்சி காலை உடைச்சிருங்க, கேட்க ஆளே, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மகாராஜன் வர்ற வரல, மகாராஜனை போல் ஆயிரம் ஆயிரம் மகாராஜன்களை வளர்த்து விட்டு இருக்கிறேன். ஒன்னும் சும்மா கிடையாது.
இந்த மத்தவங்க மாதிரி அடியில போய் பேரம் பேசிட்டு எங்களுக்காக இவரை விட்டுருங்க, நாங்க உங்களுக்கு இந்த அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். வழக்கு என்று வந்துவிட்டால் எங்களுடைய சமூகத்தின் மீது அநீதி இழைக்கின்ற எவராக இருந்தாலும் அவர்களை விட மாட்டோம். அதுதான் எங்களுடைய கொள்கை. இங்க சில பேர் என்னன்னா புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நேதாஜி என்னமோ திடீர்னு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு போல இருக்கு. திடீர்னு அதாவது திடீர்னு மாலை போடுவான் பாருங்க, அது ரொம்ப குதிப்பான் திடீர்னு மாலை போடுறவன். இந்த கன்னிசாமின்னு சொல்லுவாங்கல்ல.